Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சில்லி பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையானது அரை கப் வெங்காயம், ஒரு கப் வந்து குடமிளகா, ஆறு தக்காளியை வந்து நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் வந்து தக்காளி சாஸும் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தோசைக்கல்லில் வந்துட்டு நான் ரெடிமேட் பரோட்டா தான் வந்து வச்சு இது சில்லி பரோட்டா செஞ்சுருக்கேன். அந்த பரோட்டாவை வந்து இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட நீங்கள் வீட்லேயே பரோட்டா செஞ்சுருந்தீங்க, அது மீதமாயிடுச்சுன்னா அதுலேயும் கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து ரெடிமேட் பரோட்டா வாங்கியிருந்தேன், ஐடியில் வாங்கியிருந்தேன். ஸோ அதை வந்து இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு நல்லா வந்து இது பண்ணி எடுத்துக்கோ, வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பரோட்டாவையும் வந்து நல்லா இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுத்து நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி அடிக்கடி நாங்கள் செய்ய மாட்டோம். ஆனால் ரொம்ப ரேராக வந்து சில்லி பரோட்டா சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி வாங்கி நாங்கள் செய்வோம். இப்போ வாங்க சில்லி பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து நல்லா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து இதை வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வந்து நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த டைமில் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வந்து அந்த பச்சை வாசம்லாம் போயிடும், அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாயும் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது ரெண்டுமே வந்து ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம வந்து ஆறு தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி பேஸ்ட்டையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா தக்காளி வந்து மேலெல்லாம் வந்து தெறிக்கும், அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த மசாலா வாசனை எல்லாம் போகணும். அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த இது என்னது ரெண்டு ஸ்பூன் தக்காளி சாஸையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கெட்டியாயிடுச்சு. தக்காளி எல்லாம் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் போய் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப எண்ணெயாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த பரோட்டாவை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிருவாங்க. ஸோ வந்து ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ எப்போயாவது ஒரு நாள் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும் போது நம்ம வீட்லேயே வந்து நம்ம செய்யலாம். இப்போ நல்லா வந்து கட் பண்ணி வச்ச பரோட்டாவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா பரோட்டாவை போட்டதுக்கப்புறம் அந்த என்னது சீக்கிரமாக வந்து கெட்டியாகிற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து சிம்மில் வச்சு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சூடாகட்டும். சூடாகிற வரைக்கும் விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான சில்லி பரோட்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.